அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக நமது பள்ளியினுடைய துணை இமாம் ஹாபிஸ் அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் பட்டம் பெறும் மாணவிகளை வாழ்த்தி சில மணித்துளிகள் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதாலா வபரகாத்துஹு. திபில் குலூபி வ தவாயிஹா வாபியத்துல் அபுதானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வலியாயிஹா வாலா ஆலிஹி வ சஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அலம் நஜாலில் அர்ல மிஹாதா வல் ஜிபால அவுதாதா வ ஹலக்னாக்கும் அஸ்வாஜா வஜஅல்னா நௌமக்கும் சுபாதா. சதகல்லாஹுல் அலீம் வ சதக ரசூலுஹு நபியுல் கரீம். அகிலத்தின் அருள்கொடை அன்னலம் பெருமானார் பொறுமையின் பொக்கிஷம் மனிதகுல மாணிக்கம் அகிலத்தின் அருள்கொடை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும் அன்னார்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நம்மவர்கள், நல்லவர்கள், நாயனார்களை பெற்றவர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய நல்ல அருளும் நல் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சீரும் சிறப்பும் மிக்க இந்த பட்டமளிப்பு விழாவில் அவையின் தலைவர்கள், நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், தாய்மார்கள், பெரியோர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், சிறுவர்கள், சிறுமிகள் நம் அனைவர்களுக்கும் வல்ல ரஹ்மான் இந்த நல்ல நிகழ்விலே அமரக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்தமைக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு தஆலாவுக்கு நன்றி செலுத்தியவனாக. அடுத்து நாம் ஒரு விழாவிலே நாம் எல்லாம் பட்டம் பெறுவதற்காக வேண்டி இந்த விழாவிலே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு பெரிய பாக்கியம். மார்க்க கல்வியை கற்று தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே சிறப்பவர். அந்த அடிப்படையிலே தான் கற்ற கல்வியை பிறருக்கு அதை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பள்ளியுடைய இமாமும் அடியேனும் சேர்ந்து இந்த மாதரசா மாணவ செல்வங்களுக்கு, மாணவ மாணவிகள் அனைவர்களுக்கும் அதற்கு ஒரு நல்ல ஒழுக்கத்தை நாம் கற்றுக் கொடுத்திருக்கிறோம். இந்த சிறு பிராயத்திலே வரக்கூடிய இந்த பிஞ்சு உடைய பழக்கம்தான் நாளை அந்த பிள்ளை பெரிய பிள்ளையாகனதற்கு பின்னால் அந்த கல்வியை நாம் கற்போம், முழுமையாக பட்டத்தை வாங்குவோம், அதன் பிரகாரம் நாம் நடப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நம்முடைய கல்வி வந்து பயனுள்ள கல்வியாக இருக்க வேண்டும்.
கல்வியை கற்றோம், பட்டம் வாங்கினோம், அதை நாம் பட்டத்தை தொங்க விடுவோம், அவ்வளோதான். இந்த பத்து குடும்ப பெண்கள், ஏழு கல்லூரி மாணவிகள், பதினேழு பேர்கள் பட்டம் வாங்குகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். சென்ற வருடம் இதே வார்த்தையை தான் சொன்னேன். ஆனால் இந்த கல்வி கற்றுக்கொண்டே இருக்கும் பொழுது நாம் இடைநிறுத்தம் செய்கிறோம். அது மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி, உலக கல்வியாக இருந்தாலும் சரி, அதை படித்து கொண்டிருக்கும் பொழுது இடைநிறுத்தம் செய்கிறோம். உதாரணத்துக்கு பத்து படிக்குகிறார்கள், அதை பரீட்சையிலே சென்று ஃபைல் மார்க் வாங்குகிறார்கள், மனசை விட்டு விட்டு அப்படியே விட்டு விடுகிறார்கள். மீண்டும் அதை தொடர்வோம் என்று நாம் நினைக்க வேண்டும். இதை இந்த கல்வியிலே சிலர்கள் மூன்று ஆண்டுகள் தேர்ச்சி பெற்று இன்று பட்டம் பெறுகிறார்கள். சிலர்கள் இரண்டு ஆண்டுகள் ஓதுவார்கள், பிறகு அவர்களுக்கு திருமணம் முடித்து வைத்து விடுவார்கள், அதோடு விட்டு விடுவார்கள். அதை செய்யக்கூடாது. திருமணம் ஆனாலும் அதை நாம் ஓர்த்தி ஓதி பூர்த்தி செய்வோம் என்று நம்முடைய எண்ணத்தில் அது வர வேண்டும். அப்படித்தான் அடியேனும் ஹாஃபில் பட்டம் பெற்று இத்தனை ஆண்டுகளாக சென்று கொண்டிருந்தாலும் இந்த பட்டத்தை, ஆலிம் என்ற பட்டத்தை பெற வேண்டும் என்ற ஒரு நப்பாசை, ஒரு பேராசை வந்ததின் காரணமாகத்தான் நம்முடைய நிர்வாகத்தினுடைய அனுமதியோடும் நம்முடைய இமாம்களுடைய அனுமதியோடும் அடியே நாம் உங்களைப் போல இவ்வாண்டிலே ஃபைசி பட்டம் என்ற பட்டத்தை பெற்றிருக்கிறேன் என்பதை உங்களிடத்திலே சந்தோஷமான மகிழ்ச்சியாக உங்களிடத்திலே தெரிவித்து தெரிவித்துப்படுத்திக் கொள்கிறேன். ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த கல்வி இருக்கிறதே, உலக கல்வியை விட மார்க்க கல்வி ஒரு மனிதனை கபருக்கு நல்ல விதமாக சென்று கொண்டிருக்கிறது, அவனை சென்று இழுக்கும். எவ்வளவுதான் படித்திருந்தாலும் உலக கல்வியை கடைசியிலே இறுதி கட்டத்திலே அவனுக்கு கலிமா சொல்லக்கூடிய நேரத்திலே அவனுக்கு கலிமா என்னவென்று கூட தெரியாமல் போய்விடும். இப்பொழுது நம்முடைய பிஞ்சி உள்ளங்கள், மதரசா செல்வங்கள் வருகிறது, காலையிலும் மாலையிலும் அழகான கல்வியை கற்குகிறது. அந்த உடையோடு வந்து உங்களிடத்திலே சலாம் சொல்லுகிறது. நீங்களும் வலைக்கும் சலாம், உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. கொடுக்கப்பட்ட பத்து நிமிடம்தான், இன்ஷா அல்லாஹ் அதற்குள் நிறைவு செய்வேன். சனது கொடுப்பதற்காக வேண்டி எஸ் எஸ் ஹைதர் அலி உஸ்மா மிஸ்பாஹி ஹஜரத் நபர் அல்லா அவர்கள் சீரும் சிறப்பு மிக்கவர். அவருடைய கையிலே நீங்கள் பட்டம் பெறுகிறீர்கள் என்று சொன்னால் உண்மையிலே பாக்கியசாலிகள். அவர்கள் ஒரு இடத்திலே சொன்ன ஒரு விஷயத்தை சொல்கிறேன். வடகரையில் வந்து ஒரு மனிதன் தவறாமல் ஃபஜர் தொழுதுவிட்டு சுபானல்லாஹ் பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நப்சிஹி வ ஜினத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி, எந்த ஒரு மனிதர் இந்த கலிமாவை சொல்கிறாரோ அவர் நிச்சயமாக மரணத்திற்கு முன்பாக வரை அவருக்கு எந்த சிரமமும் ஏற்படாது, அவர் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவராக ஆகிவிடுவார் என்பதை சொன்னவுடன் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக அதை ஃபஜருக்கு பின்னால் இன்று வரை நான் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஏன் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த பிஞ்சு உள்ளங்கள் உங்களிடத்தில் வந்து சலாம் சொல்கிறது என்று சொன்னால் அதை சாதாரணமாக நீங்கள் நினைக்கக்கூடாது. அந்த சலாத்திலே எவ்வளோ ஒரு பாக்கியம் இருக்குகிறது. கீழே பள்ளியுடைய ஆண்டு விழாவிலே சிலர்கள் வந்திருக்கலாம். சவுக்கத் அலி உஸ்மானி ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு உழைத்து கொண்டே தன்னுடைய பணத்தை கொடுக்குகிறார். ஆனால் அந்த மனைவியோ எனக்கு போதாது, எனக்கு பத்தாது, நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள், அதில் பரக்கத்து இல்லை என்று இருவர்களுக்கும் சண்டை வந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சென்று, யா ரசூலல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே எவ்வளோதோ நான் உழைத்து கொண்டு இருக்கிறேன், ஆனால் அதில் பரக்கத்து இருப்பதில்லை, மனைவிக்கு சந்தோஷம் ஏற்படுவதில்லை, எவ்வளவு கொடுத்தாலும் இன்னும் வேணும், பத்தாது போதாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள்? நீங்கள் வீட்டுக்கு செல்லும் பொழுது சலாத்தை சொல்லுங்கள், வேற ஒரு துவாவும் இல்லை. நம் வீட்டுக்கு, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு தான், நம்முடைய மனைவி நம்முடைய பிள்ளைகள் இருக்கக்கூடிய வீட்டுக்குத்தான் நாம் செல்லும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று இந்த மதரசா செல்வங்கள் சொல்லிக்கொண்டு வீட்டுக்கு செல்கிறதோ, அதுபோல நாம் பெரியவராக இருந்தாலும் சரி, சிறியவராக இருந்தாலும் சரி, நம்முடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த சலாத்தை நாம் சொல்லும் பொழுது அல்லாஹ் அதில் நமக்கு ஒரு பரக்கத்தை கொடுத்திருக்கிறான். நம்முடைய பட்டம் கொடுக்கக்கூடிய கன்சுல் உலூம் ஆசிரிய பெருந்தந்தை அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் பட்டம் பெற வேண்டும் என்று ஆர்வத்தோடும் ஆசையோடும் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்வுக்கு நான் முற்றுப்புள்ளி வைத்தவனாக ஒரு சிறிய ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.
இந்த அடியேன் இந்த வருடம் பட்டம் பெற்றது போல நீங்களும் பெரியவராகிவிட்டோம் என்று நினைத்து விடாமல், வயதாகிவிட்டது என்று நினைத்து விடாமல் இடைநிறுத்தம் செய்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதை ஓதி பூர்த்தி செய்து பட்டத்தை நீங்கள் பெற வேண்டும். அப்படி பெறுகின்ற பொழுது தான் கற்றதை பிறருக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க ஒரு வாய்ப்பினை உங்களுக்கு அல்லாஹ் தாலா கண்டிப்பாக கொடுப்பான். பட்டம் பெறக்கூடியவர்கள் பத்து குடும்ப பெண்கள், ஏழு கல்லூரி மாணவிகள், நீங்கள் கண்டிப்பாக இந்த பட்டத்தை பெற்று தான் தான் கற்ற கல்வியை நீங்கள் பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளைகளுக்காவது கண்டிப்பாக கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்பேற்பட்ட அந்த பாக்கியம் பெற்றவர்களாக பயனுள்ள கல்வியாக நம்முடைய இறுதி மூச்சு வரை இருக்க வேண்டும் என்று நீங்கள் பட்டம் பெறக்கூடிய இந்த பத்து குடும்ப பெண்களும் ஏழு கல்லூரி மாணவிகளும் கண்டிப்பாக ஒரு நிய்யத்தை செய்து கொள்ளுங்கள். அதில் எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. அப்படி நிய்யத்து செய்தால் அந்த சனது பெறக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா உங்களுடைய கல்வி வளர்ச்சியை மிகவும் உயரத்திலே ஆக்குவான் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். உங்களுடைய பிள்ளைகளுடைய நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள், எவ்வளவு சந்தோஷப்படுவீர்கள். ஒரு மனிதன் வீடு கட்டக்கூடிய நேரத்தில் ஒரு இமாமிடம் கேட்கிறார், எனக்கு ஒரு துவாவை கொடுங்கள், என்னுடைய வீட்டிற்கு முன்பாக ஒரு துவாவை வைக்க வேண்டும். நாம் புது வீடு கட்டினால் என்ன செய்வோம்? ஹாதா மின் ஃபதல் ரப்பி, இல்லை மாஷா அல்லாஹ். ஆனால் அவர் கல்வி அறிவு இல்லாதவர். இமாமிடம் கேட்டு பார்த்தால் அவர்களும் பிஸியாகிவிட்டார். கடைசியில் ஏதாவது ஒரு ஸ்டிக்கரை வாங்கி வீட்டுக்கு முன்பாக ஒட்டிவிட்டார். இது அடையார் சதீதுத்தின் பாக்கி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம். சிரிப்புக்கு என்று நினைத்து விடாதீர்கள். உங்களுடைய மழலை செல்வங்கள் ஐந்து வயது ஏழு வயது பிஞ்சு குழந்தைகள் என்ற ஞாயிற்றுக்கிழமை சொல்லக்கூடிய ஒவ்வொரு துவாக்களையும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதில் அவர் என்ன எழுதியிருக்கிறது? மார்க்க கல்வி இல்லாத காரணத்தால், அரபி தெரியாத காரணத்தால் பாத்ரூமுக்கு செல்லக்கூடியதை அவர் ஒட்டிவிட்டார். அந்த இமாமோ பார்த்து விட்டு சொல்லுகிறார், இந்த வீட்டிற்கு பரக்கத்து இணைந்த வீடு என்று நான் எப்படி உள்ளே செல்ல முடியும்? ஒரு மனிதன் கழிவறைக்கு செல்லக்கூடிய துவாக்களை வீட்டுக்கு முன்பாகவே நீங்கள் ஒட்டியிருக்கிறீர்கள். இதுதான் கல்வி அறிவு இருந்தால் அதை நாம் செய்திருக்க மாட்டோம், செய்ய மாட்டோம் என்பதை இதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டு வல்ல ரஹ்மான் வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி ஜஸாக்குல்லா ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.